இன்னைக்கு சாதாரணமா நம்ம கிராமத்து பக்கத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு கணவன் ரொம்ப அயோக்கியனா இருப்பான், இருக்கிறதுலே மோசமான இருப்பான். டெய்லி மனைவி அவனை திட்டிக்கிட்டே இருப்பான் மனசுக்குள்ள. ஆனா அவன் இறந்து போனா கூட அயோக்கிய பையன் செத்து போயிட்டான்னு சொல்ல மாட்டான். என் ராசா, என் தர்மமா, என் ஞான சக்கரவர்த்தி இறந்து போயிட்டியேன்னு தான் சொல்லுவான். அப்ப வாலி மனைவி மட்டும் அப்படி விட்டு கொடுப்பாளா நீங்க? ஆனா நான் ஒரு சாட்சியை சொல்லி இதோட நான் ஏன்னா மூணாவது முடிஞ்சிருச்சுல உட்காந்துடுறேன். தாரை ஒருவேளை சொல்லி இருக்கலாம் இல்லையா? நீங்க கேட்டீங்க, தாரை சொன்னா அந்த ஆள் காட்டுவானா? எங்க வாலி போருக்கு கிளம்புற சுக்ரீவன் குரலை கேட்டு தாரை சொல்லுகிறாள். புத்திசாலியாக கம்பனால் காட்டப்பட்ட தாரை சொல்றா, உனக்கு எதிரியாக ராமன் வந்திருக்கிறான், ராமனும் சுக்ரீவனும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், நீ போகாதன்னு தாரை சொல்றா. அது எதுவுமே அந்த வாலிக்கு தெரியல. அவ்வளவு பெரிய அறிவாளியான வாலிக்கு தெரியாம நீ பொம்பளைங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன், இல்லைன்னா கொன்றுவேன்னு சொல்லிட்டு போனவன் வாலி. உன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லும் போதே உன்னைய கொன்றுவேன்னு சொல்றவன் உன் தம்பி பொண்டாட்டியை ஏன் தூக்கிட்டு வந்தேன்னு சொன்னா தாரைய உயிரோட வச்சிருப்பானா? அதனால மனைவி சொல்றதெல்லாம் நீங்க வந்து இங்க ஒரு சாட்சியாக எடுத்துக்கொள்ள கூடாது. அனுமன் மாதிரி ஒரு நியாயஸ்தன், ஒரு உத்தமன், ஒரு நியாயவான் சொல்லுகிற சாட்சியத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.